ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இத்தனை நாளா நீ என்ன கனவு கண்டியோ, எது நடக்கணும்னு ஆசைப்பட்டியோ, அதைத்தான் இப்போது என் அருளால் உனக்கு நடத்தி கொடுப்பதற்காக இந்த வராகி அம்மா என்னுடைய கைகளை தொடச் சொன்னேன். இந்த வராகியின் கைகளை தொட்ட உனக்காக என் ஆசீர்வாதமும் அருளும் அன்பும் அழகான அரவணைப்பும் உனக்கு மிகப்பெரிய அளவில் கிடைக்க போகுது. நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியையும் நானே உன் கைகளில் உன் செவிகளில் கொண்டு வந்து சேர்த்து உன் கனவை நனவாக்கி வாழ்க்கையை உயர்த்தி பிடிப்பேன். இந்த வராகி அம்மா எந்த விதத்திலும் உன்னை துவண்டு போகவோ சோர்ந்து போகவோ விட்டுட மாட்டேன். நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் உன் கைகளில் ஒப்படைக்க நான் வந்துட்டேன் என் செல்லமே. உன் வாழ்வின் இருள் எவ்வளவு ஆழமானதாக, எவ்வளவு வருத்தத்துக்குரியதாக உன்னை கஷ்டப்படுத்துதுங்கிறத பார்த்துட்டு தான் உனக்கு ஒளி தருவதற்காக நான் ஓடி வந்தேன். உன் களைப்பை போக்கி உன் சோர்வை நீக்கி உனக்கு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தருவதற்காக தான் என் கைகளை தொடச் சொன்னேன் என் செல்லமே. எந்த விஷயத்தை நினச்சி யோசிச்சு மனசுடைஞ்சு போய் நிற்கிறியோ அதே விஷயத்தை அழகாக்கி உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுத்துட்றேன். மற்றவங்க வேணா உன்னை புரிஞ்சுக்காம இருக்கலாம், ஆனால் இந்த வராகி அம்மா உன் உள்ளத்துக்குள்ளேயே குடியிருந்து நீ யோசிக்கிற விஷயங்கள் அனைத்தையும் சரியாக புரிந்தவளாகவே இருக்கேன். அதனால தான் உன் எதிர்காலத்தை மாற்றும் பேனாவை என் கைகளில் வச்சுக்கிட்டு உன்னை பார்க்க வந்தேன். இப்போது உன் எதிர்காலத்தை ஏற்றம் மிகுந்த அழகான காலமாக ஆக்கி தரப்போறேன். உன்னை வேணாம்னு வஞ்சித்தவர்களுக்கும் ஒதுக்கி வைக்க நினைத்தவர்களுக்கும் நான் நீதி நியாயத்தை காட்டப் போறேன். உன் நல்ல மனசு ஒருபோதும் வீண் போகாது. உன் வாழ்க்கைக்கான புது வாசலை நான் திறந்து வச்சு உன் துன்பத்துக்கெல்லாம் முடிவு கட்ட போறேன். என் கையால உன் வாழ்க்கையை நான் அழகாக்கி தர்றேன். இப்போது நேரம் எவ்வளவு மோசமாக இருந்தாலும் நிச்சயம் நல்லதே நடக்கும். நல்ல பிள்ளையாகிய உனக்கு எல்லாமே தப்பா நடக்குதே, தாமதமாகுதேன்னு கவலைப்படாத. தப்பும் தாமதமும் மிகப்பெரிய வெற்றிக்கான அடையாளங்கள் தான். ஒரு விஷயம் சரியா நடக்கலைன்னா அதுக்கப்புறம் அது மிக சிறப்பாக நடக்க போகுது, அதுக்காக தான் தாமதமாகுதுன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ என் செல்லமே. நீ அனுபவிக்கும் கஷ்டமும் தனிமையும் எல்லாமே நிரந்தரம் கிடையாது. தற்காலிகமாக தற்போது நீ அனுபவிக்கும் துன்பங்களை எல்லாம் துரத்தி அடிச்சு நிரந்தரமான உயர்வை இந்த வராகி அம்மா உனக்கு கொடுக்க போறேன். இனி யாராலும் உன்னை தடுத்து நிறுத்த முடியாத அளவுக்கு இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையை உயர்த்தி காட்டுவேன். உன் வாழ்க்கை பயணம் இனி அழகானதாக மாறப்போகுது. நீ செஞ்ச உதவியும் தியாகமும் நன்மைகளும் நல்ல செயல்களும் சேர்த்து இப்போ உனக்கே உன் வாழ்க்கைக்கு பரிசாக நன்மையாக வந்து சேரப்போகுது.
எல்லா விஷயங்களும் ஆசைப்பட்டவனே அப்படியே நடந்துராது. அதற்கு உரிய பொருத்தமான காலம் வரணும். அப்படிதான் உன் வாழ்க்கைக்கு பொருத்தமான சரியான காலத்தை நான் வரவழைச்சிருக்கேன். உன் கண்ணீரை போக்கி கவலைகளை நீக்கி உன் வாழ்க்கைக்கான உயர்வை தரப்போறேன். உன்னை மரியாதை இல்லாமல் நடத்தியவர்கள் எல்லாருமே இப்போது நீ வாழ்க்கையில உயர்ந்து ஜெயிச்சு ஜொலிக்கிறத பார்த்து நிச்சயமா வருத்தப்படுவாங்க. இவங்களை நம்ம அப்படி பண்ணிட்டோமே, அப்படி பேசிட்டோமே, தப்பா நடந்துட்டோமே, இப்ப எப்படி இவங்க முகத்தை பார்க்கறது போய் பேசுறதுன்னு அவங்க தலை குனிந்து தாழ்ந்து வருத்தப்படும் அளவுக்கு உன் வாழ்க்கைய நான் மிகப்பெரிய பிரகாசமா மாத்த போறேன் செல்லமே. வாழ்க்கையில போராடி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க உனக்கு நிழலாக இந்த வராகி அம்மா நான் இருந்து உனக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். உன் மனசை நீ சுத்தமா வச்சுக்கிட்டினா உன் வாழ்க்கை தீபம் போல் பிரகாசிக்கும். நீ கேட்டது கேட்காதது என அனைத்தையும் உனக்கு நல்லபடியாக நான் நடத்தி தரதான் போறேன். நீ என்கிட்ட கேட்டது என்னவோ சின்ன விஷயந்தான், ஆனா இந்த வராகி அம்மா உனக்கு தரப்போவது மிகப்பெரிய விஷயம். உன் முயற்சிகள் இனி உனக்கான பலனை தரும். எந்த விதத்திலும் உன்னை விட்டு கொடுக்காத சக்தியாக இந்த வராகி அம்மா நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தர்றேன். இன்னும் இன்னும் நீ ஜெயிக்க போற, ஜொலிக்க போற. இந்த வராகி தான் எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியா நடத்தி தருவேன். உன் வாழ்க்கையில உன் தலைவிதி எப்படி இருந்தாலும் அதை சரி செய்ய நான் வந்து விட்டேன் அல்லவா? எங்கம்மா சரியாச்சு, கஷ்டம் அதிகமா இருக்குன்னு நீ யோசிக்கிறது எனக்கு புரியுது. கஷ்டம் அதிகமா ஆகுதுன்னாலே என்னுடைய ஆசீர்வாதம் மிக அதிகமாயிட்டே இருக்குன்னு தான் அர்த்தம். கஷ்டங்களை ஒரு முடிவுக்கு கொண்டு வரத்தான் நான் மிகவும் அதிகமாக்குகிறேன். அதாவது ஒரு பிரச்சனை ரொம்ப சாதாரணமாக இருந்துச்சுன்னா தினமும் அந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் பிரச்சனை எப்போ முத்தி போகுதோ, எப்போது பிரச்சனைகள் அதிகமாகுதோ அப்போது அது ஒரு முடிவுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். உன் கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்கி உனக்கான பாதையை நீ அழகான பாதையாக நான் மாற்றி காட்டுறேன். உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. உன் இதயத்தில் நம்பிக்கை ஊற்றாக நான் இருந்து உனக்கான வருங்காலத்தை வசந்த காலமா மாற்றி காட்டுறேன். நீ காத்திருக்கும் விஷயங்கள் அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. சில நாட்களாகவே நீ ரொம்ப கஷ்டப்படுற. நீ கேட்டதையெல்லாம் நான் உனக்கு கொடுக்காம காத்திருக்க வைக்கிறேன்னு தானே யோசிக்கிற. நீ காத்திருக்கிறனாலே உன் கர்மாக்கள் விலகுதுன்னு தான் அர்த்தம் என் செல்லமே. அதாவது எப்படின்னா, ஒரு மனுஷன் ரொம்ப கஷ்டப்படுறான் அப்படின்னா அவனுடைய கர்ம வினையும் பாவமும் கழிஞ்சு போய்கிட்டே இருக்கு. அப்புறம் அந்த கஷ்டம்லாம் முடியும் போது கர்ம வினையும் முடிஞ்சு போய் அதுக்கப்புறம் அவனுக்கான நல்லது நடக்கும்னு தான் அர்த்தம். இப்போது புரிகிறதா? நீ படுற கஷ்டமும் உன் காத்திருப்புகளும் உன் கர்மாவை கழிச்சுக்கிட்டு இருக்கின்றது. உன்னை சாதாரணமாக நினச்சவங்க எல்லாருமே இப்போது உன்னை ஆச்சரியப்பட்டு வியந்து பார்க்கும் அளவுக்கு வாழ்க்கையில நீ மிகப்பெரிய அளவுக்கு உயர போற.
உன்னுடைய குறைகளையும் குறைபாடுகளையும் இந்த வராகி அம்மா சரி செஞ்சு உனக்கான சக்தியை கொடுப்பேன். உன் வாழ்க்கை பயணத்தில் உனக்கு துணையாக பாதுகாப்பாக நான் இருக்கும்போது நீ நிச்சயம் ஜெயிச்சே தீருவாய். யாருமே பார்க்காத உன் முயற்சியை இந்த வராகி அம்மா பார்த்துருக்கேன். உனக்கு தேவையான மனபலத்தையும் உடல் பலத்தையும் நான் கொடுத்து உன் வாழ்க்கையை வெற்றியுடையதாக ஆக்கி காட்டுறேன். நீ எடுத்த முடிவுகளையெல்லாம் சரியாக்கி எல்லா வகையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் நல்லது நடக்கும்படியும் கூட நான் செய்கிறேன். நீ நிம்மதியாக தூங்க முடியாத இரவுகளையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அப்படி பல நாட்கள் நிம்மதி இழந்து தவித்த உனக்கு இனி ஒவ்வொரு நாளும் நிம்மதியாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. எந்த தவறும் செய்யாத என் செல்ல பிள்ளையான உன் கண்ணீரை தொடச்சி கவலைகளை போக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். முழுமையாக உன்னை காப்பாற்ற வேண்டியது இந்த வராகியம்மா என்னுடைய பொறுப்பு. இனி எந்த விதத்திலும் நீ துன்பப்படவோ துயரப்படவோ நான் விடமாட்டேன். உன் பொறுமைக்கான பொக்கிசத்தை நான் கொடுத்தே தீருவேன். யாராவது உன்கிட்ட இருந்து எதையாவது தடுக்கிறாங்க எடுக்கிறாங்கன்னா நான் அதை விட பெருசாக உனக்கு கொடுப்பேங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. நீ வாழ்க்கையில பட்ட கஷ்டமும் அடைந்த மோசமும் எல்லாமே உன் வளர்ச்சிக்கு ஆதாரமாக மாறப்போகுது. உன் துன்பங்களை எல்லாம் தடுத்து திருத்தி உனக்கான இன்பத்தை தரப்போறேன். உன் மன வலியையும் வேதனையும் போக்கி உனக்கான வெற்றியின் சக்தியாக இந்த வராகி அம்மா இருப்பேன். யாருமே இல்லாத இடத்திலும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன் சுவாசம்தான் உன்னுடைய முன்னேற்றத்துக்கான நம்பிக்கை. எப்போதும் நல்ல எண்ணங்களோட நம்பிக்கையோட நீ இருந்தாலே உன் வாழ்க்கை நல்லபடியா மாறிடுமேன் செல்லமே. ஒரே தடங்களா இருக்கு, பிரச்சனையா இருக்கு நீ நினச்சிக்கிட்டு இருக்க விஷயத்தை ஆசீர்வதிச்சு உனக்கான நல்லதை நடத்தி தர்றேன். நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுத்தே தீர்வேன். உன் காயங்களை ஆற்றி உனக்கான மருந்தாக நான் இருப்பேன். நீ என்ன பரிசை எதிர்பார்க்கிறியோ, என்ன வெற்றியை எதிர்பார்க்கிறியோ அதை நிச்சயமா உன் கைகளில் கொடுப்பேன். உனக்கு துணையாக யாரும் இல்லைனாலும் என் அருள் உனக்கு துணையாக இருக்கும். உன் கண்ணீருக்கான காரணத்தை இந்த வராகி அம்மா அளித்தே தீருவேன். இனி எந்த விஷயத்திலும் எதுக்காகவும் நீ கண்ணீர் விடாத அளவுக்கு, கவலைப்படாத அளவுக்கு உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். நீ இப்படிதான் யாராவது முடிவெடுத்துக்கிட்டு அதன்படி உன்னை கஷ்டப்படுத்துனாங்கன்னா, உன்னை தப்பாக நினச்சாங்கன்னா, தப்பாக பேசுனாங்கன்னா, அதை தாண்டி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தருவேன். தூக்கம் இல்லாமல் மனம் நொந்து வருந்திய இரவுகள் எல்லாம் சேர்ந்து தான் இப்போ உன்னை வெற்றியாளனாக மாற்ற போகுது. மனம் நொந்து தடுத்து தவித்த விஷயங்கள் அனைத்தையும் உனக்கு சரி செய்ய இந்த வராகி அம்மா வந்துட்டேன் அல்லவா?
தேவையில்லாத விஷயங்களை உன்னிடமிருந்து விலக்கி வச்சுட்டு உன் தேவைக்கான விஷயங்களை நான் தரப்போறேன். உன் மனசுல இருக்க ஆழமான நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல அழகான வாழ்க்கையை அமைச்சு தருவேன். நீ இழந்தது எதுவும் நிரந்தரம் அல்ல. நீ இழந்ததெல்லாம் உன் நன்மைக்காக தான்ங்கிறத புரிஞ்சுக்கோ. இப்போது இந்த வராகி அம்மா உனக்கு கொடுக்க போவதுதான் நிரந்தரம். உனக்கான இன்ப வாழ்க்கையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் உனக்கு அமைச்சு தர்றேன். யாருமே உன்னை புரிஞ்சு காட்டியும் இந்த வராகி அம்மா உன்னை புரிந்தவளாக உனக்கு தேவையானதை தருபவளாகவே இருப்பேன். உன் மதிப்பு தெரியாத இடத்திலிருந்து இந்த வராகி அம்மா உன்னை மிகப்பெரிய மதிப்பான இடத்துக்கு உயர்த்தி காட்டுவேன். உன் வாழ்க்கையில கெட்ட பக்கங்களும் கஷ்ட பக்கங்களும் இப்போ முடிவுக்கு வரப்போகுது. உனக்காக நான் மிகப்பெரிய சொர்க்கமான வெற்றி நிறைந்த வாழ்க்கையை எடுத்து வச்சிருக்கேன். எந்த விதத்திலும் நீ எதற்கும் அவசரப்பட வேணாம். உன் ஆசை விருப்பம் எதுவாக இருந்தாலும் அதை நான் அழகாக நிறைவேற்றி கொடுப்பேன். நீ நினைச்சதையெல்லாம் உனக்கு நல்லபடியாக நான் நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கைக்கு ஒளியாக இருப்பேன் என் செல்லமே. உன் மனசை காயப்படுத்தினவங்களுக்கெல்லாம் நான் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்குறேன். நீ மனசுல எதை யோசிச்சு வருத்தப்பட்டு போராடிக்கிட்டு இருக்கியோ அந்த போராட்டத்தின் முடிவில் உனக்கு தான் வெற்றி கிடைக்கும். நீ நினைச்சது தான் நிச்சயம் நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்ய போறேன். உன் தோல்விகளுக்கெல்லாம் முடிவு கட்டி உனக்கான வெற்றியை நான் தருவேன். உன் மன கஷ்டத்தையும் காயத்தையும் போக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். உன் தேவைகள் எதுவாக இருந்தாலும் அதை தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். யாருமே இல்லாத இடத்திலும் உனக்கு ஒளி தர வழி தர நான் இருப்பேன் என் செல்லமே. எந்த விதத்திலும் நீ தோத்து போக நான் விட்டுட மாட்டேன். உனக்கு இருக்கும் கஷ்டங்களையும் கவலைகளையும் பிரச்சனைகளையும் போக்கி உனக்கான நல்லதை செய்து உனக்கான மகிழ்ச்சியை தருவதற்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் இன்னும் நீ முன்னேறி ஜெயிக்க போற, ஜொலிக்க போற. உன் மனசுக்கு இனி எல்லாமே மகிழ்ச்சியானதாக நடக்கும். உன்னை கீழே தாழ்த்த நினைப்பவர்களும் என் அருளால் அவர்கள் உன்னை கடந்து போகும்படியும் நீ வாழ்க்கையில உயரும்படியும் நல்லது நடக்க தான் போகுது. உன் வாழ்க்கையில இப்போது ஒரு புது அத்தியாயம் ஆரம்பமாகும். உன் நல்ல மனசுக்கேற்ற நல்ல வாழ்க்கைய இந்த வராகி அம்மா அமைச்சு கொடுப்பேன் என் செல்லமே. உன் பிரார்த்தனைகள் ஒருபோதும் தோற்று போக விடாது. நீ இழந்த நிம்மதியை இந்த வராகி அம்மா உனக்கு இரட்டிப்பாக தர்றேன். உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கான வெற்றியை தருவேன். உன் அடையாளம் உன்னுடைய வலிமை, உன்னுடைய தைரியம். அந்த தைரியத்தையும் வலிமையையும் வச்சுக்கிட்டு வாழ்க்கையவே ஜெயிக்க தயாராகு. எந்த விதத்திலும் நீ செய்த முயற்சியை இந்த வராகி அம்மா பார்க்காம விட்டுட மாட்டேன். நீ செய்த முயற்சிகளுக்கெல்லாம் சேர்த்துதான் உன் எதிர்காலத்தை பிரகாசமாக மாற்றி கொடுக்க வந்திருக்கேன். இப்போது இந்த வராகி அம்மாவின் பார்வை உன் மீது பட்டு விட்டதல்லவா? என் அருள் பார்வையும் அன்பு பார்வையும் கருணை பார்வையும் ஆசீர்வாதமும் உன் மேல விழுந்துட்டதால இனிமே உன் வாழ்க்கை தானாகவே உயரப்போகுது. நீ வெற்றி பெறுவதையும் வேகம் எடுப்பதையும் இனி யாராலுமே தடுக்க முடியாது என்.